கையெல்லாம் மாவாக இருக்குது. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான புட்டு தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்து புட்டு போட்டிருக்கோம். அதனால் வந்து நான் வீடியோக்கு வந்து அந்த மாவெல்லாம் அரைச்சதெல்லாம் காமிக்கல. திடீர்னு வந்து இங்கே ஒரே காலையிலேருந்து ஒரே மோ இதுவாக இருக்கா, இப்போ பாருங்க இருட்டாக இருக்குது, மழை வருது, ஏதாவது செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டார். அதுவும் இல்லாமல் பிரியா அது வந்து கேமரா ஸ்டாண்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிடுச்சு முன்னே எடுத்துன்னு வந்து, மா எனக்கு அது வேணும் எடுத்துகிட்டு வந்து கொடுங்கன்னு சொன்னதுனால சரி சும்மா எப்படி போகிறது, குழந்தைக்கு நம்ம எதாவது செஞ்சு எடுத்துன்னு போகலாம். புட்டுனா ரொம்ப பிடிக்கும் அப்பாவும் பொண்ணுக்கும். அதே மாதிரி வந்து சக்கரவள்ளி கிழங்கு போண்டானாவும் அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் வேக வச்சு தோல் எடுத்துகிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு வெல்லம் போட்டு நல்லா பிசைஞ்சு உருண்டை பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
வேக வச்சதுக்கப்புறமா உருண்டை பண்ணீங்களா?
நல்லா பிசையணும், ஆ சேர்த்து நல்லா பிசைஞ்சு உருண்டை பண்ணி வச்சிடணும்.
வெல்லம்லாம் சேர்த்து.
அப்புறம் மைதா மாவு வந்து கொஞ்சம் உப்பு லைட்டாக சோடா உப்பு போட்டு அதையும் கரைச்சி வச்சு, ஏன்னா மைதா மாவு போண்டாக்கெல்லாம் ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து ஊற வச்சா தான் கரைச்சி நல்லா எழும்பும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மாவில் வந்து நான் ஏற்கனவே ஈர மாவு இதை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். தேங்காயெல்லாம் போட்டு உப்பு தண்ணி தெளித்து நல்லா வந்து கலந்துக்கிட்டேன். இப்போ இந்த பக்கம் இட்லி குண்டால எடுத்து நம்ம வைக்க போகிறோம். ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரு முறை வந்து ஆவி கொடுத்து தான் நம்ம எடுத்த மாவு. ஃபஸ்ட்டு ஒரு முறை தண்ணி சேர்க்காம அப்படியே அரைச்சி மாவு வந்து இந்த மாதிரி துணி போட்டு வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து உப்பு தண்ணி தெளித்து வைக்கணும்.
ஓ! ரெண்டு டைம்.
ஆமாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். தேங்காய் கொஞ்சம் நிறையா வேணும்னாரா, அதனால் நான் நிறையா போட்டேன். அதனால் கொஞ்சம் ஈரமாக தெரியுது. தேங்காய் நம்ம கூடவே வந்து கலந்து வேக வைக்கும் போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம லாஸ்ட்டில் கூட மாவு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட வந்து நம்ம தேங்காய் கலந்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி போடும்போது நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மாவு போட்டு துணி வந்து மேலே அப்படி மூடி விட்டுருங்க. நம்ம நல்லா மாவு வேக வச்சு கலந்ததுனால ஒரு பத்து நிமிஷம் வந்து மாவு வெந்தால் போதும். இந்த பக்கமும் வந்து நான் எண்ணெய் வந்து காய வச்சுக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ போண்டா செஞ்சுக்கலாம். மாவு வந்து நான் ஏற்கனவே நல்லா நைஸாக கரைச்சி வச்சுட்டேன் பாருங்கள். ஒரு முறை சும்மா அப்படி கலந்து விட்டுட்டு இந்த உருண்டையை வந்து ஒவ்வொன்றா எடுத்து இதில் போட்டுருவோம்.
போட்டு அப்புறம் அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து போட்டுருவீங்க.
ஆமாம் ஆமாம்
இனிப்பு போண்டான்னா அந்த அளவுக்கு புடிக்குது. எனக்கு மட்டும் பிடிக்க மாட்டேங்குது.
ஆமாம். இப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த மாவு மீதி ஆகும்ல, இது கூட கொஞ்சம் மாவு போட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு உனக்கு கார போண்டா.
ம்.
எப்போவுமே அதான் செய்யறது.
ம். எண்ணெய் வரைக்கும் கை போதுமா? விட்டு விட்டு போது.
ஒன்றும் ஆகாது.
ம். அப்படியே விழுந்துருது அது சூப்பர்.
ம் இப்போ நம்ம அப்படியே போட்டது பாருங்கள், எல்லாம் வந்து இது ரொம்ப ஆழமாக இருக்குல்ல, அதனால் ஒட்டிக்கும். அப்படியே திருப்பி போட்டால் வெந்துச்சுன்னா இதுவாகிடும்.
பிரிஞ்சு வந்துரும் அதுவே.
ஆ அது பாரு வருதா, ஆ வருதா, அந்த மாதிரி வந்துடும்.
தன்னால.
இல்லை எண்ணெய் வந்து கம்மியாக இருந்ததா, எண்ணெய் இல்லை ஆயிடுச்சு, வீட்டில் வாங்கின்னு வரணும்.
கிரிக்கெட் பால் மாரி இதுமா.
மாமோ?
அதான் மாவு வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்து கலந்து வச்சுட்டா நல்லா எழும்பும் போண்டா.
ஓ!
உடனே கரைச்சி போட்டோமா அதான் மைதா மாவு போண்டாலாம் உனக்கு உடனே செய்வேன்ல. இப்போ என்னம்மா கொஞ்சம் கல் மாதிரி இருக்குன்னு சொல்லு பாரு.
ம். அதனால தான். இப்ப நல்லா இருக்குமா அப்ப எனக்கு கார போண்டா செஞ்சா?
ஆமாம், ம் நல்லாயிருக்கும். ஒரு இது நாளைக்கு வரைக்கும் நல்லாயிருக்கும்.
இது சூடு ஆறிச்சுனாலும் நல்லா இருக்குங்களா சாப்பிட?
இன்றைக்கே சாப்பிட்றதில்ல, இது நாளைக்கு கூட சாப்பிட்லாம்.
ஆ.
என்னன்னா கொஞ்சம் மைதா மாவுன்றதுனால கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இருக்கும். அதே நம்ம அரிசி மாவில் உளுந்து வந்து ஊற வச்சு வடை மாவு மாதிரி அரைச்சி உளுந்து மாவுலேயும் செய்யலாம். அதெல்லாம் கொஞ்சம் மெத்து நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நாளைக்கு என்ன ஜவ்வு மாதிரி இருக்கும். இப்போ சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து கலர் வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வரணும். அப்போ நம்ம எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து இந்த போண்டான்னா நினச்சப்ப செய்வேன் நான். எங்களுக்கு கார போண்டாவோட கடல மாவு போண்டாவோட இந்த மாதிரி சக்கரவள்ளி கிழங்கு போண்டா தான் அதிகமாக செய்வேன் நான். அப்பா கூட சாப்பிட கற்றுக்கினார் இதை தானே.
ம்.
நல்லா சக்கரவள்ளி கிழங்கு போண்டா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஏன் அப்போ நீ சொல்லிடலடா பூ கல் மாதிரி இருக்குதுன்னு பாரு, எப்படி இருக்குது பாரு.
ம்.
நல்லா கொஞ்சம் மேலே மொறு மொறுன்னு இருக்கும், ஆனால் ரொம்ப இதுவாக இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இல்ல, இல்ல. அது
இப்போ இந்த மீதியான மைதா மாவு வந்து ஒரு வெங்காயம், ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம இப்போ வந்து போண்டா செஞ்சுக்க போகிறோம்.
நல்லா கலந்து விட்டுணுங்களா?
ஆமாம் ஆமாம். இப்போ இதெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். முன்ன வந்து ஸ்வீட் போண்டாவுக்கு வந்து நம்ம உப்பு வந்து அவ்வளோ சேர்க்க மாட்டோம்,
ஆனா சாப்பிட்டீங்களா கொஞ்சமா?
கொஞ்சமாக ஸ்வீட்டுக்காக சேர்க்குறது. அது மாவு வந்து கரைச்சிட்டோம். கொஞ்சமாக நான் சேர்த்துக்கினேன் மாவு, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதே மாவில் கார போண்டா நான் எப்போ செஞ்சாலும் இதை காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. மீதி ஆகிறது இப்படி தான் செய்வேன், ஏன்னா அந்த மாவு வேஸ்ட் ஆகிடும்ல. புட்டு வந்து மா நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். நம்ம இந்த துணியோடு அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். தேங்காய் நிறையா போட்டு செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். <laughs> நிறைய போட்டுக்கிறேன் நான். இப்போ இந்த சூட்டோடவே வந்து நம்ம கலந்து விட்டுட்டு வெல்லம் போட்டு கலந்துடணும். ஆ நல்லாயிருக்கும். வெல்லம் பாருங்கள், புட்டுக்கு துருவ சொன்னால் மொத்த வெல்லம் துருவி வச்சிட்டாரு. ஆனால் இது நல்லா தான் அப்பப்போ நமக்கு தேவைப்படுதில்ல. துருவி வச்சிட்டா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். காய் துருவத்தில் தான் துருவோம் நாங்கள். அப்போ தான் வந்து தூளாக அந்த மாதிரி நல்லாயிருக்கும். நம்ம இடித்து போட்டோமா உருண்டை உருண்டையாக இருக்குமா, அது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இதுவாக இருக்கும். கலந்துட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். அந்த சூட்டில் வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த வெல்லம் வந்து கரையும். அப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நல்லா இந்த சாயங்கால வேளையில் இந்த மழைக்கு குளிருக்கு சூப்பராக புட்டும் போண்டாவும் ரெடி ஆகிடுச்சு. அப்பாவுக்கு வந்து வெல்லம் நிறையா சேர்க்கணும், எல்லாமே வித்தியாசம், அவர் ஸ்வீட் அதிகமாக இருக்கணும். அதனால தான் நிறைய வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா புட்டு வந்து சூடாக சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓடி ஓடி வந்து வாங்குறாரு.
புட்டு பிரியர்.
டெய்லி சுட்டு குத்தா கூட புட்டு சாப்பிடுவார். எனக்கு தான் கஷ்டம். அந்த மாவு உப்பு போட்டு கட்டி இல்லாமல் கலக்கிறது தான் நமக்கு லேட்டு. வேக வைக்கிறதெல்லாம் கஷ்டமே இல்லை, செய்கிறதெல்லாம். அவரும் புட்டு சூடாக சாப்பிட போயிட்டார். போண்டாவும் இதை லாஸ்ட்டு வெங்காய போண்டாவும் ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் எடுத்துக்கின்னு நாங்கள் பிரியா வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் பிரியாவை பார்க்கலாம். வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு பாருங்க. அந்த ரோட்டில் கொஞ்சம் தூரமே ஸ்டாண்ட் எடுத்துன்னு வந்துட்டேனே, இதோ உள்ள டேபிள் மேலே வச்சுக்கிறேன்.
எங்க ஸ்டாண்டே காணோம். ஓ, மெயினாக அதை பார்க்கவே இல்லை.
ஆமாம், அதுக்காக தான் வந்தது.
ஆ, அதுதான்.
சரி அப்படியே இதை செய்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பிரியாவுக்கு புட்டு போண்டா எல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ பிரியா வந்து போண்டா புட்டு சாப்பிட்டோம். எப்பவுமே அம்மா செய்து சாப்பிட்றது தான் புதுசாக இல்லை.
ரிவ்யூ சொல்கிறதெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கும்.
ஆமாம்,
இதெல்லாம் எனக்கு ஏற்கனவே கனவு வந்த மாதிரியே இருக்குமா?
புட்டு சாப்பிட்ற மாதிரியா?
இல்லை, இந்த மாதிரிலாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரு கனவெல்லாம் வந்த மாதிரி இருக்குது.
ஆ, ஏன்
இது மாதிரிலாம் நடக்குமா அப்படின்னு யோசிச்சேன். இப்போ நடக்குது நிஜத்தில். ஒரு சில கனவு ஞாபகம் இருக்காதுல்ல, ஆனால் அதான் பலிக்குது.
என்ன கனவுடி?
இந்த மாதிரிலாம் வரும்போது ம் ஒரு ரெண்டு மூணு டைம் அந்த மாதிரி தான் எனக்கு தோணிருக்கு.
அப்படியா?
ஒரு வெள்ளிக்கிழங்கு வச்சுட்டு வந்தேன், அந்த வெள்ளிக்கிழங்கு போண்டாவா?
ஆமாம் ஆமாம், நீ வச்சுட்டு வந்த வெள்ளிக்கிழங்கு.
நான் எப்போ செஞ்சு அந்த வீடியோவில் ஸ்நாக்ஸ் போட்டேன் தெரியுங்களா?
ஆ ஆமாம்,
இல்லை,
அந்த ஒரு சக்கரை வள்ளியை வச்சு இப்போ முடிச்சிட்டாங்க இன்றைக்கி.
ம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சக்கரவள்ளி இந்த வெள்ளிக்கிழங்கு bonda
அந்த மைதா மை எ எப்பவுமே மிச்சம் ஆகல மைதா மாவு, அது அப்புக்கு வெங்காயம் எல்லாம் போட்டு அதை செஞ்சு கொடுத்துட்டேன்.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூடாகிடுச்சு.
ரொம்ப நல்லது சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் வந்து நிறையா சாப்பிடணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நல்லதுதான், ஆனால் இப்படி சாப்பிட்றது கொஞ்சம் நல்லது இல்லை.
இல்லை வேறு விதமாக கூட சாப்பிட்லாம். சட்னி செய்யலாம், சட்னி செய்யலாம், பொரியல் செய்யலாம், குழம்பு செய்யலாம், எது ஒன்றா செய்யலாம் தானே பிரியா?
ஏன்னா மைதா மாவு மேலே மாவு, அதனால. ம் சட்னி செய்யலாமா?
ம் ஆமாம். எப்படி எல்லாம் நல்லா இருக்கா? அங்கேருந்து வரத்துக்குள்ள ஆனால் இந்த மாதிரி தான் இருக்கும், ஜவ்வு மாதிரி இல்லை, மைதா மாவுன்றதுனால இதை நாளைக்கு கூட கெட்டு போகாது, வச்சு சாப்பிடு மீதியான.
ஆமாம், நாளைக்கு சாப்பிடுவோம் நாங்கள்.
பிரியாக்கு எத்தனை வந்து ஆசைப்பட்ட மாதிரி புட்டுவும் போண்டாவும் கொடுத்துட்டேன். ஏன்னா
ஸ்டாண்டு ஒன்று சாக்கில் இதெல்லாம் எனக்கு கிடச்சது.
அப்படின்னு ஒன்றும் இல்லை, எதுவுமே இப்போ வீடியோ கூட நாங்கள் செய்கிறோம் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வச்சுன்னு சாப்பிட முடியல. என்னடா நம்ம குழந்தை விட்டு சாப்பிட்றோமே சாப்பிட்றோமே அது ஒரு மாதிரியா இருக்குது.
ஐயோ, நான் அப்படி நினச்சதே இல்லையே.
நீ நினச்சதில்லை. ஆனால் இந்த டிராஃபிக்கில் வர்றது கஷ்டமாகுது. அவர் தான் வருவார். சரி நீங்கள் நானே வந்துட்டவா, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி நானே வர பிளான் தான், உங்கள்கிட்ட சொல்லலை. இதெல்லாம் செஞ்சு எடுத்துக்கின்னு டிஃபன் பாக்ஸில் போட்டு அடிக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லாமல் வண்டி எடுத்து நேராக வந்து கொடுத்துட்டு வரணும்னு நான் கணக்கு போட்டேன்.
அப்படியா? ம். ஓ, சொல்லாமே வரலான்னு.
அதுக்கு முன்னே அதுக்கு முன்னே அம்மா ரெடி ஆகிட்டாங்க.
நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். எல்லாருக்கும் பாய்.
பாய்.
பாய்.